விருச்சிகம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய மனது எப்படி இருக்குது அப்படின்னா, யார் யாரோ நல்லா இருக்கிறாங்க, யாருக்கும் எந்ததொரு தவறும் செய்யாத நான் ஏன் இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் நினச்ச மாதிரி நடந்ததே இல்லை, கடைசி வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா அப்படின்னு ஒரு தேவையற்ற பயத்தை நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு பயம் உங்களுடைய மனதில் இருந்து விலகக்கூடிய ஒரு காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் மிகப்பெரிய அளவில் முருகனை நெருங்கிட்டு இருக்கிறீங்க. முருகனுடைய வேல் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கூடவே பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஆண்டில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களும் ரண வேதனைகளும் இந்த ஒரு ஆண்டில் நிவர்த்தியாக போகுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சமான ஒரு முறையில் நிச்சயமான இருக்கும். 2025 இருந்து விருச்சகத்தினுடைய வாழ்க்கை ஒரு மாறுபட்ட ஒரு நிலையை நிச்சயமாக அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்களே நல்லா கவனித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். கடந்த ஆண்டில் பணத்திற்காக நீங்கள் படாத கஷ்டங்கள் அப்படிங்கிறத பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டு எந்த விதமான கடனையும் வாங்காமல் இருக்கக்கூடிய கடன்கள் இருக்கக்கூடிய கடன்களை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் கையில் பணப்புழக்கம் நிச்சயமாக இருக்கும். விருச்சகம் தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அனுதினமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்ததொரு எண்ணங்கள் நிறைவேறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு மட்டும் உதவாமல் இந்த ஊருக்கே உதவும். ஆமாம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தால் நிச்சயமாக தூரத்து சொந்தங்களுக்கு உதவி செய்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் படைத்தவர்கள் தான். பால் எது விஷம் எதுன்னு கண்டுபிடிக்கலாம் தெரியாது, உதவின்னு வந்து கேட்டுட்டா நிச்சயமாக அந்த உதவியை செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு ஒரு மன திருப்தி அப்படிங்கிறதே கிடைக்கும். அடுத்தவர்களுடைய மன நிறைவுக்காக தன்னுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது 12 ராசிகளிலேயே விருச்சிகம்தான். ஆமாம், என்னுடைய தந்தையினுடைய ராசி இது, அதற்காக நான் இதை செய்யணும். என்னுடைய கணவருடைய விருப்பமும் இதுதான், அதனால் என்னுடைய ஆசைகளை நான் தியாகம் செஞ்சே தீரணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை பிறருக்காக தியாகம் செஞ்சுக்கிட்டு இன்னமும் விருச்சகம் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் இருக்குது பல கஷ்டங்களுக்கு நடுவில். அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நேரமும் காலமும் கனிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே விஷயங்கள் தான். முதலில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கடந்த கால கசப்பான எண்ணங்களை உங்கள் மனதை விட்டு தூக்கி போடுங்கள். கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தில் வருந்தி எதிர்காலத்தில் விருச்சகம் துறக்கப் போகின்றதா? இல்லை கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தை உணர்ந்து எதிர்காலத்தில் வெற்றியை சூடப்போகின்றதா அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இரண்டாவது முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், உங்களுடைய வளர்ச்சிக்கு தடைகளையும் உங்களுடைய குடும்பத்தில் பல மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காய்ந்த புஷ்பங்களை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருந்து நீங்கள் அகற்றணும். காய்ந்த புஷ்பங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அதிகமாக இருக்கின்றது. தெய்வ சக்தியை தடுத்து நிறுத்தும். அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறுவதற்கு தடையாக இருக்கும். அதனால தான் நிறைய விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய இலக்கை நீங்கள் மிக அருகில் நெருங்க முடியாமல் தோற்று திரும்பி வருவீர்கள். மறுபடியும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த ஒரு முயற்சிகளும் எதிர்பாராத ஒரு விதத்தில் உங்களுக்கு தோல்வியையே ஈட்டி தரும். அதனால் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய காய்ந்த புஷ்பங்களை முதலில் நீங்கள் அகற்ற வேண்டும். எந்த ஒரு கிழமையில் அகற்றணும் அப்படின்னா திங்கள் கிழமையில் அகற்றுங்க, வியாழக்கிழமையில் அகற்றுங்க. அவ்வாறு அகற்றிய பின் செவ்வாய் மற்றும் வெள்ளியில் நீங்கள் இடக்கூடிய புதிய புஷ்பங்களால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நிச்சயமாக விருச்சகம் அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. விருச்சகத்தினுடைய ஒரு தன்மை இன்னைக்கு வேணால் பார்ப்பதற்கு ஆண்டியை போல இருக்கலாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த அறுபடை முருகன் ஆண்டியாக பாவித்தாலும் இந்த ஜகத்திற்கே அரசன். அதே போல் விருச்சகம் நிச்சயமாக அரசனாவதை எந்ததொரு கெட்ட சக்தியாலும் இதற்கு மேல் தடுக்கவே முடியாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லதொரு காரியத்தை தொடங்க போகிறீங்க அப்படின்னா தயை கூர்ந்து இந்ததொரு ஒரு வேல் மாறலை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்யுங்க. எந்த ஒரு தடையும் வரவே வராது. சோழர் கரிய திருப்புகழை உரைத்தவரை எடுத்த பகை எடுத்தறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். இதற்கான அர்த்தம் யாதெனில், சொற்களால் விவரிக்கவே முடியாத பெருமைகளை உடைய திருப்புகழை பாடும் எந்ததொரு அடியவர்களை நெருங்க நினைக்கும் பகையும் சரி, பகையை உருவாக்குபவரும் சரி, அவர்களை அழிக்க ஆக்ரோஷமாய் உட்கிரமாய் கிளம்பி வரக்கூடிய தர்மத்தை காக்கக்கூடிய வேல் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில சுப நிகழ்ச்சிகளை நடத்தணும், எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படின்னு நினைக்கும்போது சில தேவையற்ற சொந்தங்களாலும் இரத்த பந்தங்களாலும் பகைகள் உருவாகும். அந்த பகைகளையும் வெற்றியை அடைய விடாமல் தடுக்கும் தடைகளையும் நிச்சயமாக வேல் வேரோடு அறுத்து எரியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோட முருகனை நினைத்து வேலை துதித்தால் நிச்சயமாக விருச்சகத்திற்கு வாழ்வில் தோல்வியே இல்லை. விருச்சகம் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலம்தான் இது. இனி எந்ததொரு காலத்திலும் சறுக்கியே விடமாட்டீங்க. அந்த கருணை கடலான கந்தா போற்றி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருணை கடலே உங்களுக்கு இந்த ஒரு டைமில் கூடவே இருந்து உங்களுக்கு அருள்பாலிப்பாருங்க. ஸோ தைரியமாக இருங்க. இது நாள் வரைக்குமே ஜான் ஏறுனா முழம் சறுக்கிடும். அந்த அளவுக்கு நீங்கள் யாரை ரொம்ப நெருக்கமாக நம்புனீங்களோ அவர்களே உங்கள் விருப்பங்களுக்கு மாறாக நடந்து இருப்பார்கள். அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, நீங்கள் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும் யாரை தூரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுக்க தெரியாமல் போனதால் மட்டுமே தான் கடந்ததொரு காலகட்டத்தில் பல தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டது.
இனி முருகனுடைய வேலை நீங்கள் பக்கத்திலே வச்சுக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது விருச்சகம் தோல்வியை சந்திக்குமா? எந்ததொரு விதத்திலும் அதற்கு வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய மரியாதை என்பது உயரப்போகின்றது. வேலை இழந்து நீங்கள் உற்றார் உறவினர்கள் முன்னாடி கடந்த ஆண்டில் அசிங்கப்பட்டீங்க. அந்த அவமானங்கள் வெகுமானங்களாக மாறக்கூடிய ஒரு காலம்தான் இது. பணத்திற்காக இதுவரை மற்றவர்களுடைய உதவியை நாடிய விருச்சகத்திற்கு இனி அந்த நிலை என்பது இல்லவே இல்லை. பல நல்லதொரு விஷயங்களும் சுப நிகழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். 2025 முதல் விருச்சகம் வெற்றியை நோக்கி நகர்ந்து பலவிதமான கௌரவமான அங்கீகாரங்களை நிச்சயமாக பெற்றே தீரும். இனி வாழ்வில் எந்த விதமான அடிகளும் வலிகளும் விருச்சகத்திற்கு விழவே விழாது. நம்பிக்கையோடு இருங்க. பலவிதமான இன்னல்களையும் மனக்கசப்புகளையும் குடும்பத்தில் உருவாக்கக்கூடிய காய்ந்த புஷ்பங்களை பார்த்ததுமே தயவு கூர்ந்து நீங்கள் அதை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். உற்றார் உறவினர்களால் நீங்கள் அனுபவித்த ரண வேதனைகளை பற்றி இனியும் நீங்கள் நினைத்து வருந்தக்கூடாது. உங்களுக்கு பக்கபலமாக தக்க பலமாக அனுஷணமும் உங்களை காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த அறுபடை முருகனுடைய வேல் உங்கள் கூடவே இருக்கும் பொழுது இனி விருச்சகம் வெற்றியை பற்றி மட்டுமே தான் சிந்திக்க வேண்டும். லட்சியத்தை நோக்கி மட்டுமே தான் வாழ்வில் நகர வேண்டும். நல்லதே நடக்கும். அடுத்தது ஒரு காணொளியில் விரைவில் சந்திக்கலாம். விருச்சக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முயன்ற விருச்சகத்துக்கு இனி வாழ்வில் தோல்வியே இல்லை. கந்தனை அனுதினமும் நாடிய விருச்சகத்துக்கு கஷ்டங்களே இல்லை. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எல்லாம் நன்மைக்கே.